நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது load selection and save selection. ஓகேங்களா? இந்த இமேஜை மேஜிக் வான் டூல் வச்சு ஒன் கிளிக் பண்ணுறோம். சிமிலர் ஏரியா, அதாவது ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பிக்சல்ஸ் அளவு அது செலக்ட் பண்ணிக்குது. திரும்ப இந்த செலெக்ஷன் இன்வெர்ஸ் கொடுத்துக்கலாம், செலக்ட் இன்வெர்ஸ். இப்போ நம்ம அந்த கேனுன்னு ப்ளஸ் டம்ளர் அது ரெண்டு மட்டும் செலக்ட் ஆகிருக்கு. இந்த செலெக்ஷனை நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இந்த சேவ் பண்ணுற ரெண்டு மெத்தடில் நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். ஒன்று செலக்ட் மெனுக்கு போய்கிட்டு Save Selection click பண்ணிங்கன்னா அது சேனல் நியூ சேனல்னு சொல்லி வந்துக்கும். டாக்குமெண்ட்டோட நேம் டிஸ்பிளே ஆகும். ப்ளஸ் இந்த செலெக்ஷனுக்கு நீங்கள் என்ன நேம் கொடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு அந்த இடத்துல பிளிங்க் ஆகிட்டு இருக்காரு சார். My test okay கொடுக்குறீங்க. சேனல் பேலட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே செலெக்ஷன் சேவ் பண்ணோம் இல்லைங்களா, அதுதான் இங்கே வந்து டிஸ்பிளேல இருக்குது. க்ரியேட் பண்ணது தான் ஆல்ஃபா சேனல். இந்த ஆல்ஃபா சேனல் எப்போவுமே கிரே ஸ்கேலில் தான் இருக்குன்னு நான் உங்களுக்கு முன்னமே சொல்லியிருக்கேன். ஆல்ஃபா சேனல் டிசேபிள் பண்ணிக்குவோம். இப்போ நீங்கள் செலக்ட் மெனுவில் லோடு செலெக்ஷன் போய்கிட்டு டெஸ்ட்டு ஆல்ஃபா சேனல் இங்கே இருக்கு இல்லையா, அதோட நேம் தான் இங்கே டிஸ்பிளே ஆகுது. செலக்ட் பண்ணிக்கிறீங்க, ஓகே. இப்போ நம்ம முதல்ல செலக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக செலெக்ஷனாக க்ரியேட் ஆகிடுச்சு. இதுவே நம்ம இப்படி செலெக்ஷன் மெனு வாய்ஸாக போய் பண்ணாமல் சிம்பிளாக பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த ஆல்ஃபா சேனல் டெலிட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேஜிக் வான் டூல் வச்சு கிளிக் பண்ணுறீங்க, செலக்ட் ஆகிடுச்சு. ப்ளஸ் நம்ம இன்வெர்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ அந்த கேனும் ப்ளஸ் டம்ளர் மட்டும் செலக்ட் ஆகிருக்கு. இங்கே சேனல் பேலட்டில் பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா save selection as channel button click பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆல்ஃபா சேனலை க்ரியேட் பண்ணிக்கும். என்றைக்குமே ஒரு சேனல் க்ரியேட் ஆகும்போது அதோட டிஃபால்ட் நேம் வந்து ஆல்ஃபா 1 அப்படின்னு தான் உங்களுக்கு ஸ்டோர் ஆகிருக்கும் நேம். இப்போ டீசெலக்ட் பண்ணிக்கிறீங்க, கீபோர்டில் கண்ட்ரோல் டி. இப்போ மறுபடியுமே செலெக்ஷனுக்கு போயிட்டு லோடு செலெக்ஷன் கொடுத்தீங்கன்னா இங்கே ஆல்ஃபா சேனல் செலக்ட் ஆகிருக்கு, ஓகே கொடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணிக்க முடியும். அல்லது ஆல்ஃபா சேனல் மேலே ஜஸ்ட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது செலெக்ஷனாகவும் உங்களுக்கு மாறிக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் இன்னொரு ஆல்ஃபா சேனல் க்ரியேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ. ரெக்டாங்கிள் மர்க்யூ டூல் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்க. இதுக்கு ஆல்ஃபா சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆல்ஃபா சேனல் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போது செலக்ட் மெனுவில் லோடு செலெக்ஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ஃபா சேனல் ஒன்று இருக்குது, அதை செலக்ட் பண்ணி விட்டுக்கிறோம், ஓகே கொடுக்குறோம். அதாவது ஃபஸ்ட்டு சேனல்ஸ் ஆல்ஃபா சேனல் ஒன்று ஸ்டோர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த செலெக்ஷன் இப்போ நமக்கு வந்துருச்சு. இது கூடயே எனக்கு ரெண்டாவது ஆல்ஃபா சேனலும் செலெக்ஷனும் ஆட் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கு செலக்ட் மெனுவில் லோடு செலெக்ஷன் கிளிக் பண்ணுறீங்க. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆட் செலெக்ஷனாக வேணுமா, இல்லை சப்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் செலெக்ஷனாக வேணுமா, இன்டர்செக்ட் வித் செலெக்ஷனாக வேணுமா. இதெல்லாம் நம்ம வந்து முதலே பார்த்துட்டு தான் ஆல்ஃபா சேனல் 2 செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆட் டு செலெக்ஷன் கொடுத்துக்கிறீங்க.
ஓகே, செலக்ட் பண்ணி ஏரியா இல்லாமல் நம்ம திரும்ப இன்னொரு ஆல்ஃபாலேருந்து ஒரு ரெக்டாங்கிள் வரைஞ்சிருந்தோம் இல்லைங்களா, அதோட செலெக்ஷனும் சேர்ந்து இப்போ ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? செலக்ட் பண்ணல அடுத்ததாக பார்க்க போகிறது ட்ரான்ஸ்ஃபார்ம் செலெக்ஷன். அதாவது என்னென்னா, நீங்கள் இந்த செலக்ட் பண்ணிக்கிறீங்க இல்லையா, இந்த செலெக்ஷனை வந்து நம்ம பெருசு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கமாண்ட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். செலக்ட் மெனுவில் ட்ரான்ஸ்ஃபார்ம் செலெக்ஷன் கிளிக் பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சைடு கார்னர் பாக்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் மவுஸ் பாயிண்ட்டு கொண்டு போனாலே அங்கே மவுஸ் பாயிண்ட் வந்து மாறிடும். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது இல்லையா, இருக்கக்கூடிய செலெக்ஷன் வந்து நம்ம பெருசு பண்ணியிருக்கோம். டீசெலக்ட் பண்ணிக்கோ, control D. Selection menu complete.